வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு jenraam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தேவா.
சார், Tamilnadu அரசு முன்னெடுத்த ஒரு வழக்கு ஆளுநரினுடைய அதிகாரங்கள் தொடர்பாக இன்னைக்கு India வுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு தீர்ப்பை Tamilnadu அரசு பெற்றுக் கொடுத்திருக்கு. காலையிலிருந்து ஆளுநருடைய அதிகாரங்கள் தொடர்பான ஒரு விவாதம் மீண்டும் எழுந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க? உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது?
மிக மிக முக்கியமான தீர்ப்பு. அது போக இல்லாத அதிகாரத்தை இருப்பதாக சொல்லி தேவையில்லாத விவாதங்களை இவ்வளவு ஆண்டுகள் நடத்தி கொண்டிருந்த தமிழக அரசியல் சூழல் இன்றைக்கு ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஆனா இன்னும் வந்து அதுலேயே அவங்க சொல்லியிருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். பஞ்சாப் ஆளுநருக்கு எதிராக பஞ்சாப் அரசு தொடர்ந்த வழக்குல நாங்க தீர்ப்பு கொடுத்ததுக்கு பிறகு அவசர அவசரமாக இவர் வந்து இந்த மசோதாக்களை குடியரசுத் தலைவரிடம் அனுப்பி வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது இன்னும் அடி மேல அடி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதாவது சின்ன பையங்க ரைடு வர ஏதாவது வந்து பாக்குறதுக்கு முன்னால ரப்பரையோ பென்சிலையோ எங்கேயாவது ஒளிச்சு வைக்கிற மாதிரி இவங்க வந்து குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு அனுப்பி வச்சுட்டா தங்களுடைய பொறுப்பெல்லாம் முடிஞ்சதுன்னு நினைச்சாங்க. அது எல்லாத்துக்கும் டைம் ஃப்ரேம் போட்டு இனி நம்ம கூட விவாதத்துக்கு வரக்கூடிய நண்பர்கள் வந்து ஆளுநருக்கு எவ்வளவு நாளைக்குள்ள கையெழுத்து போடணும் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்குதா அப்படின்னு எல்லாம் கேட்க முடியாது. நீதிமன்ற தீர்ப்பு வந்து தெளிவாக சொல்லிடுச்சு. எல்லாத்துக்கும் டைம் ஃப்ரேமும் போட்டு அவங்க வந்து தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. மிக மிக முக்கியமானது ஒரு தீர்ப்பு. Tamilnadu வந்து இந்த பிரச்சனையை முன்னெடுத்து போனது பல மாநிலங்களுக்கு தீர்வு கிடைக்கும் வகையில பல மாநில முதலமைச்சர்கள் இன்றைக்கு வந்து மூச்சு விடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி சஃபகேஷன்ல சிக்கிக்கிட்டு இருந்த பல மாநிலங்கள் இன்று மூச்சு விடும். குறிப்பாக கேரளா, மேற்கு வங்கம், பஞ்சாப் இந்த மாநிலங்கள் எல்லாத்துலேயும்
நான் BJP states.
நான் BJP states வந்து தங்களுடைய மூச்சு திணறலை எனக்கு திணறுது மூச்சுன்னு சொல்வதற்கான அதிகாரம் படைத்தவர்கள். BJP ஸ்டேட்ஸுக்கும் மூச்சு திணறும், ஆனா அவங்க வந்து வாயை திறந்து சொல்ல முடியாது. அவங்களுக்கும் சேர்த்து தான் MKStalin இன்றைக்கு பெரும் விடுதலையை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு தீர்ப்பை பற்றி புரிந்து கொள்ளலாம்.
இந்த தீர்ப்பினுடைய முக்கிய அம்சமா எதை சார் பார்க்கலாம்? என்ன விஷயத்தை, என்ன விவகாரங்களை ஆளுநர் ரவி இங்க செஞ்சுட்டு இருந்தாரு? எதற்கான விடிவு காலம் பிறந்திருக்கு?
மாநில அரசின் ஆலோசனைப்படிதான் ஆளுநர் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப கேட்டகாரிக்கலா சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது சென்னையில ஹைகோர்ட்டு வரம்பு, ஹைகோர்ட்டு அதிகாரத்தை பாதிக்கிற மாதிரி, உச்ச நீதிமன்றத்தின் அதிகாரத்தை பாதிக்கிற மாதிரியான விஷயங்கள் தவிர மற்றபடி எல்லா விஷயங்களையும் இங்கே அவர் முடிவு பண்ணணும். அங்கே இந்த மாதிரி இந்த 2-3 விஷயங்களுக்கு மட்டும்தான் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும். உங்களுக்கு ஏதாவது அதுல சிக்கல் இருந்ததுன்னா நீங்க வந்து ஹோல்டு பண்ணி வைக்க முடியாது. நீங்க உங்களுடைய கமெண்ட்ஸோட, கருத்துக்களோட அதை நீங்க அசம்பிளிக்கு திரும்பி, சட்டப்பேரவைக்கு திரும்ப அனுப்பணும். அப்படி திரும்ப அனுப்பி அவர்கள் இரண்டாவது முறையாக எந்த மாற்றமும் இல்லாமல் பெரிய அளவுல அதாவது மாற்றங்கள் செய்திருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் அது வந்து வேற. ஆனா அதே மாதிரி திரும்ப அனுப்புனாங்கன்னா நீங்க வந்து கையெழுத்து போட்டே ஆக வேண்டும், ஒப்புதல் கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இரண்டாவது முறை நீங்க வந்து குடியரசுத் தலைவருக்கு இரண்டாவது தடவை வந்ததுக்கு அப்புறம் குடியரசுத் தலைவருக்கு நீங்க அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நாள்தோறும் தொலைக்காட்சி விவாதங்கள்ல இது போன்ற ஆளுநர் தொடர்பான பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் ஆளுநருக்கு ஆதரவாக பேசும் நண்பர்கள் என்னவெல்லாம் பேசினார்களோ அது அவ்வளவும் தப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஆளுநர் இப்படி தவறாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிய மசோதாக்கள் மீது குடியரசுத் தலைவர் ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருந்தால் கூட அந்த நடவடிக்கைகள் அனைத்தும் ரத்து செய்யப்படுகின்றன அப்படின்னும் சொல்லிட்டாங்க. ஆக குடியரசுத் தலைவர் எடுத்த முடிவும் கூட தவறான ஒரு முறையில அங்க வந்த விஷயங்களை அதன் மீது நீங்க நடவடிக்கை எடுத்தது செல்லாது அப்படிங்கிற லெவலுக்கு அது வந்து தீர்ப்பு இருக்குது. ஆக இந்த முக்கியமான பல கேள்விகள் இன்னும் அதுக்குள்ள இருக்கு. அதை தெளிவாக இன்னும் யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இன்று முழுமையாக பார்க்கும்போது தெரியும். நான் ஜட்ஜ்மெண்ட்டை முழுமையாக நான் பார்க்கல. ஆனா அது தொடர்பாக செய்திகள் தளத்துல, செய்தி தளங்கள்ல வந்திருக்கக்கூடிய செய்திகளை மட்டும்தான் பார்த்தேன்.
Yes sir.
அதன் அடிப்படையில பேசுறேன்.
பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக முதல்வர் ஆக இருக்கார் அப்படின்ற செய்தி வந்துட்டு இருக்கு. அது எவ்வளவு தூரம் கரெக்டா?
அது அந்த 10 மசோதாக்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 7-8 மசோதாக்கள் பல்கலைக்கழகங்கள் தொடர்பான மசோதாக்கள் தான். அப்படி அது எல்லாமே வந்து வேந்தராக முதலமைச்சரை போட்டு அனுப்பிய மசோதாக்கள் தான். அவரையே அவரிடம் இருக்கக்கூடிய அதிகாரத்தை பறிக்கும் ஒரு மசோதாவுக்கு அவரே கையெழுத்திடுவாரா அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. அது அவருடைய அதிகாரத்தை பறிக்கிறதுன்னு எல்லாம் அர்த்தம் கிடையாது. ஒரு சிஸ்டத்தை உருவாக்க முயற்சி செய்கிறது, அதனால அவர் கையெழுத்து போட்டுதான் ஆகணும்னு பேசணும். ஆனா முடியாதுன்னு அவர் நிலுவையிலேயே வைத்திருந்தார். நிலுவையிலேயே ரொம்ப காலம் வைத்திருக்கவும் கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்றாங்க. அவங்க சொல்ற மேட்டர்ஸ் எல்லாமே குறிப்பாக சிறப்பாக இருக்குது. அது எல்லாத்தையும் நீங்க ஒப்புதல் கொடுக்கறதாக இருந்தால் ஒரு மாதத்துக்குள்ள ஒப்புதல் கொடுக்கணும். நீங்க ஹோல்டு பண்ணி கமெண்ட்ஸ் கேட்கறதாக இருந்தால் ஒரு 3 மாதங்களுக்குள்ள கமெண்ட்ஸ் கேட்கணும். அதற்கும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதாக இருந்தாலும் நீங்க 3 மாதத்துக்குள்ள அனுப்பிடணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில இது போக நேரடியாக நீங்க தடைகளையே ஏற்படுத்தக்கூடாது. ஒரு நண்பனாக, நல்ல ஆசிரியனாக, வழிகாட்டியாக அரசாங்கத்தோடு சேர்ந்து செயல்படணும். கான்ஸ்டிடியூஷன் சொல்றது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அரசோடு இயைந்து போக வேண்டிய வேலை தான் அவங்களோடது. ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஹெட்டாக, ஒரு மாநிலத்தின் தலைவராக நீங்க செய்ய வேண்டியது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் வழிகாட்டுதலின்படி அவங்களுடைய ஆலோசனைப்படி செயல்படுவது தான் அப்படின்னு ரொம்ப கேட்டகாரிக்கலா சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பேரலல் கவர்மெண்ட் நடத்திட்டு இருந்தாங்க இவ்வளவு நாள், இணை அரசாங்கம் நடத்திட்டு இருந்தாங்க. அந்த நிலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்திருக்குது. அதாவது இவர்கள் வந்து உண்மையிலேயே உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்கிறவர்களாக இருந்தால் கிட்டத்தட்ட அந்த இணை அரசாங்கத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்திருக்குது. இதுலயும் ஏதாவது சந்து பொந்துகளுக்குள்ள புகுந்து
இதற்கெல்லாம் அடங்குவாரா? அதுதான் என்னோட அடுத்த கேள்வி. இதற்கெல்லாம் அடங்குவாரா rnravi? இந்த உத்தரவுகளுக்கெல்லாம் கட்டுப்படக்கூடிய நபரா அவர்? சட்டமன்றத்திலேயே வந்து அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் முன்னாடியே அவருடைய நடவடிக்கையெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
அதாவது இன்னும்
பல சந்தர்ப்பங்கள்ல அவருடைய நடவடிக்கைகளை நம்ம பார்த்துட்டு தான் வரோம். இதெல்லாம் அவரை கட்டுப்படுத்துமா? அவர் வந்து 96 பேட்ச், 97 பேட்ச், அந்த பேட்ச்னு அவரை பத்தி நிறைய சொன்னாங்க எல்லாரும்.
அதுக்கெல்லாம் தனித்தனியான அதிகாரங்கள் இருக்கா? அதாவது settled conventions of parliamentary democracy, அதாவது நாடாளுமன்ற ஜனநாயகத்தின், நம்ம இந்திய ஜனநாயகத்தின் மரபுகளின்படிதான் நீங்க செயல்படணும், அதுக்கு மாறாக நீங்க செயல்படக்கூடாது அப்படிங்கிறத தான் அவங்க வலியுறுத்துறாங்க. ஆளுநருடைய பதவியை நாங்கள் குறைத்து மதிப்பிடவில்லை, அதை நாங்கள் மதிக்கிறோம். ஆனா அவர் வந்து அரசாங்கத்தினுடைய நண்பராகவும் நல்ல ஆசிரியராகவும் தத்துவ ஆசிரியராகவும் கைடாகவும் வழிகாட்டியாகவும் தான் இருக்கணும். அரசியல் காரணங்களுக்காக செயல்படக்கூடாது. நீங்க என்ன உறுதிமொழியை ஏற்றுக்கொள்கிறீர்களோ அதன் அந்த அரசமைப்பு சட்டத்தின் உணர்வுகளின்படி நீங்கள் செயல்பட வேண்டும். உங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில முரண்பாடுகள் வந்தது என்றால் நீங்க வந்து கருத்தொற்றுமைக்கு முயற்சி செய்யணும், பிரச்சனையை தீர்வு காண முயற்சி செய்யணுமே தவிர அதை அப்படியே தேக்க நிலைக்கு விட்டுவிடக் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமானது. நான் என் நிலையில இருக்கிறேன், நீங்க உங்க நிலையில இருக்கிறீங்க, இனி என்ன நடக்குது பார்ப்போம் அப்படின்னு எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு கை கழுவிட்டு நிற்க கூடாது. கவர்னருடைய பணி வந்து கருத்தொற்றுமைக்காக முயற்சி செய்யறது, பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக முயற்சி செய்வது அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. மக்களுடைய, அதாவது ஹெட் ஆஃப் the state என்ற முறையில he has to accord primacy to the will and welfare of the people of the state. அதாவது மாநிலத்தின் மக்களுடைய நலன்களுக்காக செயல்பட வேண்டும். அதுதான் அவருடைய முதன்மையான பணியாக இருக்க வேண்டும். And earnestly work in harmony with the state machinery. Tamil Nadu அரசோடு, அரசு இயந்திரத்தோடு ஹார்மனி, இயைந்த நிலையில, இணக்கமான முறையில செயல்பட வேண்டும், நேர்மையாக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை விட ரொம்ப தெளிவாக எதுவுமே சொல்ல முடியாது.
சார்
இவ்வளவு இதற்கு முன்னாலேயே இது போன்ற வழக்குகள் வரும்போது உச்சநீதிமன்றம் இதே கருத்தை தான் சொல்லுச்சு. ஆனால் ஒரு நாகரீகம் கருதி இன்னொரு அரசமைப்பு சட்ட பதவியில இருக்கிறாரு, அவரை வந்து நாம கண்டனம் தெரிவிக்க கூடாது, அதனால இதெல்லாம் சரியில்லை, முதலமைச்சரை சந்திச்சு நீங்க இந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ளுங்கள், கான்ஸ்டிடியூஷன் வந்து நீங்க செய்த செயல்களை ஏற்றுக்கொள்ளும்படி இல்லை அப்படின்னு அப்படியே பூசி மெழுகின்னு சொல்லுவோம் நம்ம சாதாரணமா. பூசி மெழுகி இல்லை, நேரடியாக அந்த டிஃபரன்ஸை சுட்டி காட்டி, ஆனா எங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்க அதுக்கெல்லாம் சொல்யூஷன் கொடுக்குறோம்னு சொல்லாம பந்தை திரும்பவும் ஆளுநர் பக்கமே அனுப்பி நீங்க முதலமைச்சரை சந்திச்சு பேசி இதற்கெல்லாம் தீர்வு காணுங்கள், நீங்க செய்திருக்கிறது சரியில்லை, இது நல்லதல்ல அப்படின்னு எல்லாம் சொல்லி அனுப்புனாங்க. அதுக்கப்புறமும் எதுவும் நடக்கல அப்படிங்கும்போது இப்போ நேரடியாக அவர்களே களத்தில் குதித்து, பேரறிவாளன் விடுதலைக்கு எப்படி களத்துல குதிச்சாங்களோ அதே மாதிரி இந்திய அரசமைப்பு சட்டம் பிரிவு 142 படி தங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்க நிலுவையில் வைத்திருந்த 10 மசோதாக்களையும் ஏற்கனவே காலதாமதமான ஒரு சூழல்ல நீங்கள் ஒப்புதல் கொடுத்ததாக நீதிமன்றம் அறிவிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரத்தையும் பயன்படுத்தி கொடுத்துட்டாங்க. அவ்வளவுதான்.
இந்த அளவுக்கு போனதுக்கு காரணம் யாரு? உச்சநீதிமன்றம் திமுக காரணமா இல்ல ஆளுநர் ரவிதான் காரணமா?
ஆளுநர் தான் இதற்கு எல்லாம் முழுக்க முழுக்க காரணம். ஏன்னா அவருடைய ஒவ்வொரு செயலும் எங்கெங்கெல்லாம் எப்பப்பெல்லாம் அரசுக்கு தடையாக இடையூறாக அவர் வந்து குறுக்க நின்னாரோ அது எல்லாமே கிட்டத்தட்ட நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போயிருக்குது அரசு. மிகச் சரியாக அந்த பிரச்சனையை முன்வைத்து வாதாடி இருக்கிறது அரசு. அதனால உச்சநீதிமன்றத்தில சரியான ஒரு தீர்ப்பையும் பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் இதை பார்க்கணும். ஏற்கனவே பஞ்சாப் இந்த கேஸ் வரும்போதும் இதே மாதிரி கேஸ் வரும்போதும் பஞ்சாபுக்காகவும் இதே கருத்தை தான் உச்சநீதிமன்றம் சொன்னது.
பினராயி விஜயன் கேரள முதலமைச்சர் போட்டிருந்த கேஸுக்கும் கிட்டத்தட்ட நீங்க செட்டில் பண்ணிக்கங்க, ஒரு சில விஷயங்கள்ல அரசு செய்த தவறை சுட்டி காட்டி அதை சரி செய்யுங்கன்னு சொன்னாங்க. ஆளுநர் அரசு மாநில அரசுக்கு கட்டுப்பட்டவராக ஏய்ந்து போக வேண்டிய நிலையில இருக்காருங்கிறத அங்கேயும் சொன்னாங்க. இது தவிரவும் இன்னும் ஒன்றிய அரசோடு முரண்பட்டு அவங்க போட்ட வழக்குகள் இருக்கு. ஆக இந்திய அளவுல எல்லா மாநிலங்களுக்குமான தீர்ப்புகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு முன்னணி படையாக முதன்மையான தலைவராக இப்போ மு.க.ஸ்டாலின் இருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது ஏற்கனவே டீலிமிட்டேஷன் பிரச்சனை, அப்புறம் யூஜிசி கைட்லைன்ஸ் பிரச்சனை, இப்படி எல்லா பிரச்சனைகளையும் Tamilnadu வந்து ஒரு முதன்மையான பங்களிப்பை கொடுத்துக்கிட்டு இருந்தது அகில இந்திய அரசியல்ல. இப்போ ஒரு ஒன்றிய அரசுக்கு எதிரான ஒரு போராட்டத்துல, நீதிமன்ற போராட்டத்துல வெற்றி பெற்றிருக்கிறது. அது ஆளுநர்களுடைய பிஹேவியர் தானே, ஒன்றிய அரசுக்கு எதிராக ஏன் சொல்றீங்கன்னு அடுத்த கேள்வி கேட்பீங்க. அப்படி கேள்வி கேட்டீங்கன்னா ஒன்றிய அரசிடம் கன்சல்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணி தான் ஆளுநர் செயல்பட்டார்னு நினைக்கிறேன்.
இல்ல சார், இப்போ இன்னொரு முக்கியமான கேள்வி இருக்கு. India வுக்கே இது ஒரு முன்மாதிரியான ஒரு ஜட்ஜ்மெண்ட் அப்படின்றதுதான் எல்லாரும், நீங்கள் உட்பட எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. என்னதான் பண்றாங்க India ல இருக்கக்கூடிய எல்லா ஆளுநர்களும், அந்த மாநில அரசை என்ன பண்றாங்க, யாருடைய சாட்டிஸ்பாக்சனுக்கு அவங்க என்ன விஷயங்களை அரங்கேற்றிட்டு இருக்காங்க?
அந்தந்த மாநிலங்கள் இயற்றுகின்ற சட்டத்துக்கு ஆளுநர் கையெழுத்து போடணும். ஆனா ஆளுநர்கள் கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு சிறப்பு அதிகாரம் இருக்கிற மாதிரி ஒரு இன்டர்பிரிட்டேஷன், ஆளுநர் அரசமைப்பு சட்டத்துக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்து அவங்க கீழே போட்டு அதன் மேல உட்கார்ந்துக்கிறாங்க. இந்த வார்த்தைகளையும் நான் பயன்படுத்தல, உச்சநீதிமன்றம் சொல்லுது. கீழே போட்டு அதன் மீது உட்கார்ந்து கொள்கிறார்கள், முடிவெடுக்காமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது எல்லாமே இப்ப இதுல அடிபட்டு போகுது. இது India முழுமைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு வழக்கு அப்படின்னு எல்லா வழக்கறிஞர்களும் கருத்து வேற சொல்லியிருக்கிறாங்க. அதனால இனி எந்த ஆளுநரும் இப்படி செய்ய முடியாது அப்படின்னு வருது ஒண்ணு. அது தவிர மாநிலங்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு, மாநில அமைச்சரவை அவர்களுடைய ஆலோசனைப்படிதான் நீங்க செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதும் ஒரு, அதுதான் ஸ்பிரிட் ஆஃப் the constitution, உணர்வு அதுதான். ஆனா அதற்கு எதிராக இதையெல்லாம் அரசமைப்பு சட்டத்துல தெளிவாக சொல்லப்படவில்லை அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு சில ஆளுநர்கள், எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சில ஆளுநர்கள் அதற்கெல்லாம் மாறாக நடந்து கொண்டார்கள். எந்த கொள்கையோடு மாநில அரசு செயல்படுகிறதோ அதற்கு நேர் எதிரான வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள்.
பேசுவதிலிருந்து எல்லா விஷயங்கள்லையும் மாநில அரசுக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு கொடைச்சல் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது இதுல வந்து விடுபடுகிறது. இனி ஆளுநர்கள் அப்படி நடக்கக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றத்தை மதிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தால் அவர்கள் இதை மீறி செயல்பட மாட்டார்கள், தீர்ப்பை மீறி செயல்பட மாட்டார்கள்னு நீங்களும் நானும் நம்பலாம். ஆனா நாங்க நம்புறது இல்லை, நாங்க அதையும் மீறி செயல்படுவோம்னு யாராவது செயல்பட்டார்கள் என்றால் அதுக்கப்புறம் அவங்க அந்த மாநிலத்திலிருந்து திரும்பவும் வழக்கு உடனடியாக உச்சநீதிமன்றத்துக்கு போய் வரும். ஏன்னா அவங்களுடைய செயல்பாட்டின் மீது உச்ச நீதிமன்ற தலையீடு, ஜுடிஷியல் ரிவ்யூ வந்து அவங்க செயல்பாட்டின் மீது கிடையாதுன்னு ஒரு இன்டர்பிரிட்டேஷன்ல, அரசமைப்பு சட்டத்தை ஒரு இன்டர்பிரிட்டேஷன்ல இது வரைக்கும் இருந்தோம். ஆனா இப்போ அதுலயும் ஒரு வரி தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, ஜுடிஷியல் ரிவ்யூ கூட நீங்க இதை செய்யலைன்னா ஜுடிஷியல் ரிவ்யூ கூட நாங்க பார்ப்போம், நாங்க இதை மீண்டும் நாங்க கையில எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவங்களால இதை மீறி செயல்படுவதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த ஆர்டிகிள் 200 தொடர்பாக, ஆளுநருடைய அதிகாரம் தொடர்பாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லையும் பல கேள்விகள் எழுப்பப்பட்டது. ஒரு நிறைய கேள்விகளை அந்த விசாரணையின் ஊடே இந்த பெஞ்ச் வந்து கொண்டு வந்தாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து பிறகுதான், இது எல்லாவற்றையும் பேசியதற்கு பிறகு, விசாரித்து அறிந்ததற்கு பிறகுதான் இந்த முடிவை வந்து நீதிமன்றம் எடுத்திருக்கிறது. அதனால இது ஒரு எல்லா மாநிலங்களுக்கும் ரிலீஃப் கொடுக்கக்கூடியதுதான்.
அரசு நிறைவேற்றக்கூடிய ஒரு மசோதாவின் மீது இனிமே ஒய்யாரமாக உட்கார முடியாது, அரசு சொல்றதை கேட்கணும் அப்படின்றதுதான்.
கேட்கணும். ஆமா, அதாவது 10 மசோதாக்களையும் நிறுத்தி வைத்தது சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
Yes sir.
சட்டவிரோதம். அதனால இந்த சட்டவிரோதமான செயலுக்கு பின்னாடி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சிருந்து அதன் மீது அவர்கள் நடவடிக்கை எடுத்திருந்தாலும் அது வந்து எதுவுமே இல்லாதது போல, சட்டத்துல இல்லாதது போல அது ஆயிடும், அது செல்லாது அப்படிங்கிற மாதிரி அதையும் சொல்லிட்டாங்க. அதான் இப்படி.
நாமினல் போஸ்ட்ன்றதை திரும்ப நினைவூட்டியிருக்காங்க.
அதாவது அவங்க நாமினல் போஸ்ட்னு நம்ம சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து இது எக்ஸிகியூட்டிவ் போஸ்ட், நீங்க தான் head of the state, constitution உங்களுக்கு கொடுத்த அனைத்து மரியாதைகளையும் நாங்கள் ஏற்கிறோம், மதிக்கிறோம். ஆனா நீங்க என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கிறோம்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்ன சொல்லுதோ அதைத்தான் செய்யணும்.
அரசு சொல்
உங்களுடைய முதன்மையான வேலை என்னன்னா கான்ஸ்டிடியூஷனை மதிக்கிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு எந்த மாநிலத்துக்கு ஆளுநராக இருக்கீங்களோ அந்த மாநிலத்தின் மக்கள் நலனை முதன்மையாக கருதுவது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. இது மக்கள் நலனை முதன்மையாக கருதி தான் நான் வந்து அங்க வந்து அந்த மீட்டிங் நடத்துறேன் இந்த மீட்டிங் நடத்துறேன்னு அரசுக்கு எதிராக பேரலல் ஃபங்க்ஷனிங்லாம் என்னமோ பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
அதான் சார், இப்போ இது ஒரு மசோதா மேல ஒரு ஆக்ஷன் எடுக்காம இருக்குது, இதெல்லாம் வந்து நிர்வாக ரீதியாக அரசுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிக்கல். பட் அவர் நீங்க சொல்லக்கூடிய அந்த அவருடைய அரசியல் கருத்துக்கள் இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி கவுண்டர் பண்றது? அவர் எல்லா இடத்துலையும் அரசியல் கருத்துக்களை பேசுறாரு, Tamilnadu கவர்மெண்ட்டை அவர் விமர்சனம் பண்றாரு. இதை வந்து களத்துலதான் எதிர்கொள்ளணுமா எப்படி? அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
களத்துல அது வந்து பாஜக, இப்போதைக்கு பாஜக தலைவர் annamalai, நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களோடு சேர்ந்து இவரும் களத்துல பேசுவதாக இருந்தால் பேசுவாரு. ஆனா லீகலா வந்து குறுக்க நிற்க முடியாது இல்ல. அவர் அப்படி அப்படி பேசுகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் கவுண்டர் பண்ணிக்கலாம். அது அப்படி பேசினால் அதுவும் வந்து இந்த தீர்ப்புக்கு எதிரானது அப்படின்னு விளக்கம் கொடுக்க முடியும். சட்ட வல்லுநர்களால் அப்படி ஒரு விளக்கம் கொடுக்க முடியும். அதன் அடிப்படையில திரும்பவும் ஒரு கேஸ் போடணும்னா போடுவாங்க. ஆனா என்னன்னா அவர் நடுவுல அந்த மாதிரிலாம் இந்த பிரச்சனைக்கே அவர் வந்து ரொம்ப ஓங்கி பேசினார். ஒரு இடம் ரொம்ப ஓங்கி பேசினாரு, உரக்க பேசினாருன்னு தான் நான் சொல்லுவேன். வேற அப்ஜெக்டிவ்லாம் நான் அதுல போட விரும்பல. ஏன்னா தீர்ப்பு தான் வந்துடுச்சு தெளிவாக. அதனால அவருக்கு அந்த பண்பு இருக்கு இந்த பண்பு இருக்குன்னு ஏன் எதிர்த்து நம்ம ஏன் சொல்லணும்? அவங்க அடிச்சுட்டாங்க, சரியான அடி அடிச்சுட்டாங்க. நான் ஹெல்டப் பண்ணி வச்சிருந்தேன்னா, நான் நிலுவையில் வைத்திருந்தால், மசோதா என்னிடம் நிலுவையில் வைத்திருந்தால் நான் நிராகரித்ததாகத்தான் பொருள் அப்படின்னு சொன்னார்ல, அப்படின்னு பேசினார்ல, அதெல்லாம் அப்படியே தள்ளி விட்டாங்க. அப்படிலாம் பேசவே முடியாது. நீங்க நிலுவையில வைக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரமே கிடையாது. அதாவது உங்களுக்கு ஒரு என்ன வீட்டோ, அப்சல்யூட் வீட்டோவும் கிடையாது, உங்களுக்கு பாக்கெட் வீட்டோவும் கிடையாது அப்படின்னு அடிச்சுட்டு அவங்களுக்கு ரத்து செய்வதற்கான எந்த அதிகாரமும் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. No absolute vote veto, no absolute veto or pocket veto in constitutional schemes அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவு போதும். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சாதாரணமாக ஒரு பதவியில இருக்கக்கூடியவர்களுக்கு உச்சநீதிமன்றம் இவ்வளவு சொல்லிடுச்சுன்னா அதுக்கு என்ன பொருள்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க என்ன செய்யணுமோ செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அரசியல் தலைவர்கள் அடுத்த கோரிக்கைகளையும் முன்வைக்கிறாங்க. அவர் ராஜினாமா செய்யணும், அவரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கைகளையும் அரசியல் தலைவர்கள் முன்வைக்கிறாங்க. அதெல்லாம் தார்மீகமாக செய்ய வேண்டியது, அறத்தின் அடிப்படையில செய்ய வேண்டியது. அதையெல்லாம் ஒன்றிய அரசிடம் எதிர்பார்க்க முடியுமா, அல்லது Tamilnadu ஆளுநர் அப்படி செய்வார்னு நடக்குமா அப்படிங்கிறது சந்தேகமாக தான் இருக்குது. ஆனா நடக்குதோ நடக்கலையோ அந்த மாதிரி கோரிக்கைகளை முன்வைத்து பேசுவது, அரசியல் தலைவர்கள் பேசுவது சரிதான் அப்படின்னு நினைக்கிறேன்.
சார், ஒரு அரசியல் தலைவர் பேசுனதை நீங்க பார்க்கலன்னு நினைக்கிறேன். தமிழிசைகிட்ட கேட்டிருக்காங்க உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு சம்பந்தமாக. அவங்க இதுக்கு நான் பதில் சொல்லல, உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு அதுக்குள்ள நான் போக விரும்பல. பட் உச்சநீதிமன்றம் சொல்றது எல்லாத்தையும் நீங்க பண்றீங்களா? நீட்டை வந்து உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள சொல்லியிருக்கு, அதெல்லாம் நீங்க வந்து கேக்குறீங்களா என்ன அப்படின்னு கோவப்பட்டிருக்காங்க. அதை எப்படி பார்க்கலாம்?
நீட்டில் தொடர்பாக உச்சநீதிமன்ற கருத்துல மாறுபாடு இருக்கு, அதனால அதுக்கு Tamilnadu க்கு விலக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டு ஒரு சட்ட ரீதியான ஒரு மசோதாவை இங்க நிறைவேற்றி அதையும் அங்கதான் அனுப்பி வச்சிருக்கோம். சட்ட ரீதியாகத்தானே பண்ணியிருக்காங்க. இதுல சட்ட விரோதமாக என்ன செஞ்சாங்க? உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல வந்து கோயிலை பாபர் மசூதியை இடிக்க மாட்டோம் என்று வாக்குறுதியை கொடுத்துட்டு அடுத்த நாளே போய் இடிச்சது யாரு? ஆக நீதிமன்றத்தை அவங்க மதிக்கிறாங்கன்னா இந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் அல்லது எலெக்ஷன் கமிஷனர்ஸ் அப்பாயின்மெண்ட் தொடர்பாக அதுக்கு செலக்ட் கமிட்டி, தேர்வு குழு ஒன்று யார் யாரெல்லாம் இருக்கணும், நீங்க ஒரு சட்டம் இயற்றும் வரை அப்படின்னு சொல்லி ஒரு செலக்ட் கமிட்டி சஜஸ்ட் பண்ணாங்கல்ல உச்சநீதிமன்றத்துல. அதாவது பிரதமர், எதிர்கட்சி தலைவர், CJI, chief justice of India அப்படின்னு 3 பேர் செலக்ட் கமிட்டியா போட்டு பண்ணுங்க, நீங்க செலக்ட் கமிட்டி எதுன்னு நீங்க போடணும்னா போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அதிகார குவியல் எந்த பக்கமும் இல்லாத தோற்றத்துல அதுக்குள்ளேயும் கான்சென்சஸுக்காக முயற்சி பண்றதை தவிர யாராவது 2 பேர் சேர்ந்துட்டு இன்னொருத்தரை அடிக்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா 3 பேரும் தனித்தனியாக இருக்கக்கூடியவர்கள், இண்டிபெண்டாக சிந்திக்கக்கூடியவர்கள்னு நம்புற இடம் அதுக்குள்ள இருந்தது. அதை இதுதான் அற்புதமான ஒரு செலக்ட் கமிட்டி, அதையே நாங்கள் ஏற்கிறோம் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய சஜஷனையே நீங்க சட்டமாக்கி கொடுத்துருக்கலாம். ஆனா பாஜக அப்படி செஞ்சுதா? பிரதமருடைய விருப்பத்திற்கு ஒரு அமைச்சர் இரண்டாவது ஆள்னு போட்டு ஒரு வீட்டோ அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கிற மாதிரி பண்ணிட்டாங்கல்ல. இதுல எதிர்கட்சி தலைவர் சும்மா இருப்பாரு, இவங்க 2 பேரும் என்ன முடிவு பண்ணி செய்யறாங்களோ அதுதான் நடக்கும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தையே சுத்தி வளைச்சு அடிச்சாங்கல்ல. இது உச்சநீதிமன்றத்தின் மீது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய மரியாதையா? நீங்க சட்ட விரோதமாக எலக்டோரல் பாண்ட்ஸ்ல காசு வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமாக வந்த பணம் அவ்வளத்தையும் நான் நீதிமன்றத்திடம் சமர்ப்பிக்கிறேன், நீங்க என்ன வேணாலும் முடிவு பண்ணிக்கங்கன்னு வாங்கின காசை பூரா வந்து நீதிமன்றத்துல கொண்டு வந்து BJP கொடுத்துதா? அப்படி கொடுத்திருந்தா அப்படி ஒரு தார்மீக நெருக்கடியை நன்கொடை வாங்கியிருந்தா எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் கொடுத்திருக்க முடியும். ஆனா அற வழியின்படி அந்த மாதிரிலாம் செஞ்சாங்களா என்ன?
ஒன்னும் சொல்லல. சுப்ரீம் கோர்ட்டு சொன்னது இல்லை, நாங்க வெளிப்படைத்தன்மையோடு கூடிய நன்கொடைகளை உருவாக்குவதற்காக நாங்க கொண்டு வந்தோம், இதை மீண்டும் எப்படியாவது கொண்டு வருவதற்கு முயற்சி செய்வோம்னு தான் கருத்துக்களை பேசிட்டு இருந்தாங்க. ஆக உச்ச நீதிமன்றத்தை பாஜக எப்படி மதிக்குதுன்னு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச போது நீங்க மற்ற எல்லாத்தையும் மதிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்பது வந்து எந்த விதத்திலையும் நியாயமானதாக இல்லை.
எஸ் சார், நீங்க உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பற்றி ரொம்ப விரிவா பேசியிருக்கோம். குறிப்பாக முதலமைச்சர் சொல்லிட்டே இருப்பாரு, நாங்க அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் அவரை மாத்தாதீங்க, இங்கேயே வைங்க அப்படின்னு. அதனுடைய பொருள் வந்து இன்னைக்குதான் எனக்கு புரிஞ்சிருக்கு. இன்னும் என்ன பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி தேவா.
Thank you sir.